சினிமாவுக்கு அடிமையாகிறது, டிவி பார்க்குறதுக்கு அடிமையாகிறது. இதுக்கு இந்த அடிமைத்தனத்தில் இது ஒரு போதை தான். நீங்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகிற மாதிரி தான், சிகரெட்டுக்கு அடிமையாகிற மாதிரி தான் சினிமாவுக்கு அடிமையாகிறதும். அதுவும் நம்மளை அழிச்சிரும், நம்மளை சோம்பேறியாக்கி அழிச்சிரும். நீங்கள் சிகரெட் பிடிச்சா எப்படி நம்ம செத்து சீக்கிரம் அழிஞ்சு போயிடுவோமோ அது மாதிரி இந்த மாதிரி போதைகள் நிறைய விஷயம் இருக்குது. சாப்பாட்டுக்கு அடிமையாகிறது, சாப்பிட்டு சாப்பிட்டே இட்லி பூரி பொங்கல் தோசைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டே உடம்பு பெருத்து போய் சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. அது மாதிரி வெறும் அடிமைத்தனங்கிறது வெறும் போதைப் பொருள், இந்த சிகரெட்டு மதுபானம் அது மட்டும் தான் அடிமைத்தனம்னு நினச்சிக்க கூடாது. இந்த சினிமாவும் அடிமைத்தனம் தான். இன்றைக்கி சீரியல் பார்க்குறாங்க பாருங்கள், எல்லாம் அடிமைத்தனம். வீட்டுக்கு வீடு பெண்கள் வந்து அந்த அடிமைத்தனத்துக்கு ஆசைப்பட்டே அவங்க வேலைக்கு போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கணும், அந்த சீரியலை பார்க்கணும். உண்மையில் அந்த சீரியலில் ஒன்றுமே கிடையாது. அப்போ அந்த சீரியல் இதுக்கு இந்த அடிமைத்தனத்துலேருந்துலாம் அவங்க தப்பிக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன எப்படி பண்ணணும்? இந்த மாதிரி அடிமைத்தனத்தில் மாட்டிக்கிட்டாங்க, சீரியல் பார்க்குறதுக்கு அடிமையாயிட்டாங்க, சினிமா பார்க்குறதுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னா, டிவி பார்க்குறதுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னா முதல்ல அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? முதல்ல நமக்கு ஒரு லட்சியம் இருந்துட்டாலே போதும், இந்த அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சிடலாம். லட்சியம் இல்லாதவர்கள் தான் இந்த அடிமைத்தனம் என்கிற வலையில் மாட்டிக்கொள்வார்கள். இப்போ சீரியல்லாம் சீரியல் பார்க்குறாங்க, சினிமாக்காரங்க அவங்கெல்லாம் ஒரு வலை வீசுவாங்க. அந்த வலையில் யாரெல்லாம் அவங்க ஒரு படம் எடுத்து ஒரு சினிமா எடுத்து சினிமா என்கிற அந்த வலையை விரித்து யாரெல்லாம் மாட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல சினிமா பார்க்க கற்றுக்கணும். முதல்ல அந்த வலையிலேருந்து நாம் தப்பிக்கணும், அந்த அடிமைத்தனத்துலேருந்து தப்பிக்கணும்னா முதல்ல நல்ல சினிமாவை பார்க்க கற்றுக்கணும். நல்ல சினிமா பார்க்க கற்றுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல யாருக்கும் ரசிகராக இருக்கக்கூடாது, நல்ல படத்துக்கு ரசிகராக இருக்கணும். நல்ல கதை அம்சம் உள்ள சினிமாவுக்கு நம்ம ரசிகராக இருக்கணும். இருந்துட்டாலே ஒரு மோசமான கதை இதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். வெறும் ஒரு நடிகருக்கு நம்ம ரசிகராக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன படம் நடித்தாலும் நம்ம அதுக்கு முட்டு கொடுப்போம், அதுக்கு நம்ம வந்து ரசிகராக இருந்து அதை பார்ப்போம். அப்படி இருக்கக்கூடாது. நல்ல கதை, அது யார் நடிச்சிருந்தாலும் சரி, எந்த மொழியில் இருந்தாலும் சரி, அதை பார்க்க கற்றுக்கணும். அப்படி நம்ம அப்போ ஒரு மோசமான கதையாக இருக்குது, மோசமான கதையாக இருக்குது அப்படின்னா, மோசமான சினிமாவாக இருக்குது அப்படின்னா, அவர் யார் நடிச்சிருந்தாலும் அதை நம்ம பார்க்கக்கூடாது, எந்த மொழியில் இருந்தாலும் அது பார்க்கக்கூடாது. அப்படின்னாலே நம்ம நிறைய சினிமாவிலேருந்து நம்ம சினிமா அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சிடலாம். மொதல் சினிமா அதை மொதல் ஷோ பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. சில எதை தேட்டரில் போய் பார்க்கணும், எதை வீட்டில் பார்க்கணும், எதை டிவியில் பார்க்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். நல்ல சினிமா பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை போய் தேட்டரில் பார்க்கலாம். ரொம்ப தேட்டரில் பார்க்கணுன்னா அதுக்குரிய பிரம்மாண்டம் இருந்தால் தேட்டரில் போய் நீங்கள் பார்க்கலாம். இல்லை இது வீட்டிலே பார்க்கணுன்னா வீட்டிலே பார்த்துக்கலாம். சாதாரணமான ஒரு நல்லா இருக்கான்னா அதை வீட்டிலே பார்த்துக்கலாம் அப்படின்னா வீட்டிலே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நல்ல கதையை தேடி, நல்ல கதை இல்லைன்னா நான் அந்த படத்தை முழுசாக பார்க்க மாட்டேன், 10 நிமிஷம் பார்ப்பேன். நல்ல கதை இருந்தால் தான், நல்லா இருந்தால் தான் ஒரு 10-20 நிமிஷம் பார்ப்பேன். 20 நிமிஷம் என்ன வந்து எந்த விதத்துலையும் அது சந்தோஷப்படுத்தாத ஒரு சினிமா அதன் பிறகு சந்தோஷப்படுத்தணும்னு நம்ப வேண்டாம். ஒரு மொதல் 20 நிமிஷம் ஒன்றை சந்தோஷப்படுத்தலையா அந்த சினிமா, உனக்கு அதில் நல்ல விஷயம் எதுவும் இல்லாத மாதிரி தான் தோணுது அப்படின்னா கண்டிப்பாக அதன் பிறகு அதில் எதுவும் இருக்காது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி அதன் பிறகு அதை பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது மாதிரி நல்ல கதையை தேர்ந்தெடுத்துட்டாலே, நல்ல கதையை நல்ல கதை இருந்தால் தான் நான் அந்த சினிமாவை பார்ப்பேன். சும்மா பார்க்கணுங்கிறதுக்காகலாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நல்லதாக இருந்தால் பார்ப்பேன், இல்லைன்னா நான் பேசாமல் கூட இருப்பேன், சும்மாலாம் பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தணும். அப்போ தான் அந்த சினிமாவிலேருந்து தப்பிக்க முடியும். முதல்ல உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். உங்கள் லட்சியத்துக்காக நீங்கள் உழைக்கணும். அப்படி ஒரு லட்சியம் இல்லாதவங்க தான் சும்மா பொழுத போக்கணுங்கிறதுக்காக எதையாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு அர்த்தம் இல்லாமல் மலிவான ஒன்றுமே இல்லாத விஷயத்தெல்லாம் போய் உத்து பார்த்துட்ருப்பாங்க. இந்த சினிமாவுக்கு அடிமையாகிறவங்க எல்லாருமே பெரும்பாலும் அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்காது. அதனால் நமக்குன்னு ஒரு லட்சியத்தை உருவாக்கிக்கணும். அப்போ தான் இந்த சினிமாவிலேருந்து நம்ம வந்து விடுதலை அடைவோம், விடுதலை அடைய முடியும் சினிமா அடிமைத்தனத்திலேருந்து. அதுமாதிரி நல்ல சினிமாக்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே, நல்ல சினிமாக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுவும் அதிகமாக இருக்குது. அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம குப்பை சினிமாக்களிலிருந்து தப்பித்து விடுவோம். சீரியல்லேருந்து தப்பிச்சிருவோம். சீரியல் பார்க்குறதுலேருந்து நம்ம தப்பிச்சிருவோம். சீரியல்கள் பெரும்பாலும் நல்ல நல்ல இதாகவே இருக்காது. எல்லாம் வழக்கமான விஷயம், சும்மா நீட்டி முழக்கிறதுக்காகவே இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் கதை சொல்லணுங்கிறதுக்காகவே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் அது மாதிரி நல்ல சினிமாவை தேடி போயிட்டிங்கன்னா, நல்ல கதை அம்சம் உள்ள சினிமாவை தேடி போக ஆரம்பிச்சிட்டாலே இந்த மாதிரி சீரியல்லேருந்து தப்பிச்சிடலாம். சீரியல் அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சிடலாம். மோசமான சினிமா அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சிடலாம். அந்த மாதிரி வாரத்தில் அது மாதிரி இன்னொன்று பண்ணணும், வாரத்தில் 2 நாள் மட்டும், சனி ஞாயிறு மட்டும்தான் சினிமா பார்க்கணும், டிவி பார்க்கணும், அதுக்காக ஒதுக்கிடணும். மற்ற நாள் வந்து மொபைல் ஃபோன் பார்த்துக்க வேண்டியதான். மொபைல் ஃபோன் தினமும் 1 மணி நேரம் மட்டும் தான் பார்த்துக்கணும். மற்ற நேரம் எல்லாருமே நம்ம லட்சியத்துக்காக நம்ம உழைக்கணும். அந்த அளவுக்கு தான் அந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதித்து சினிமா அடிமைத்தனத்திலிருந்து நாம் நம்மை மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா சினிமா அடிமைத்தனமே நம்மளை வந்து நம்ம வாழ்வில் சாதிக்க விடாமல் தோற்று போகிறதுக்கு அந்த அடிமைத்தனமே போதுமானது. ஏதாவது ஒரு அடிமைத்தனம் கூட இருக்கக்கூடாது, அது உங்களை வீழ்த்தி விடும். நீங்கள் சினிமா பார்க்குறதில்ல, ஆனால் சிகரெட் பிடிக்கிறீங்கன்னா அது உங்களை வீழ்த்திடும். நீங்கள் வந்து சிகரெட்டு பிடிக்கிறதில்ல, சினிமாவும் பார்க்குறதில்ல, ஆனால் நல்ல மது அருந்துகிறீர்கள் என்றால், நல்ல பிராண்டி விஸ்கின்னு குடிக்கிறீங்க அப்படின்னா அதுவே உங்களை வீழ்த்திடும். அதுவே உங்களை வந்து சாதிக்க விடாமல் செய்துவிடும். அதனால் எந்த ஒரு அடிமைத்தனமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. நீங்கள் சாதிக்கணும், ஒரு லட்சியவாதியாக இருக்கணும் அப்படின்னா எந்த அடிமைத்தனமுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு லட்சியம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு அடிமையாக இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையை பொழுது போக்க முடியும். சினிமாவுக்கோ ஏதோ உங்கள் நேரத்தை போக்கணும்ல, அதுக்காக ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் அடிமையாகணும். சிகரெட் பிடிக்கிறதுக்கு, தண்ணி அடிக்கிறதுக்கு, கஞ்சா அடிக்கிறதுக்கு, அல்லது வந்து சினிமா பார்க்குறதுக்கு, ஏதாவது ஒன்று அடிமையானால் தான் உங்கள் பொழுது போகும். அதனால் வந்து யார் அடிமையாவாங்க அப்படின்னா லட்சியம் எதுவும் இல்லாதவர்கள் தான் அடிமையாவார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். லட்சியத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அது மாதிரி சினிமாவிலேருந்து சினிமா அடிமைத்தனத்திலிருந்து தப்பிக்க நல்ல சினிமாவை முற்றிலும் பார்க்காமல் இருக்க முடியாது.
இருக்கக்கூடாதுன்னு கூட வச்சுக்கலாம். சினிமாவை நம்ம முற்றிலும் புறக்கணித்து விடக்கூடாது. அதே நேரத்தில் அப்போ அதை பார்க்குறதா இருந்தால் நல்ல சினிமாவாக இருந்தால் மட்டும்தான் நான் பார்ப்பேன். அது நல்லா இருந்தால் எந்த மொழியில் இருந்தாலும் சரி, யார் நடிச்சிருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தால் மட்டும் நான் பார்ப்பேன்ப்பா. அந்த மாதிரி ஒரு வழக்கத்தை நீங்கள் வந்து அதுக்காக புரியாமல் பார்த்துட்ருக்கூடாது. நான் அந்த மொழி படம் பார்க்குறேன், ஈரான் மொழி படம் பார்க்குறேன்னு சொல்லி அவங்க மொழியில் புரியாமல் பார்த்துட்ருக்கூடாது. அது வந்து நம்ம தமிழ் மொழியில் டப் செய்யப்பட்ட படங்களாக இருந்தால், டப்பிங் செய்யப்பட்ட படமாக இருந்தால் பார்க்கலாம். புரிஞ்சு பார்க்கணும், அதுவும் முக்கியம். இதன் மூலம் சினிமா அடிமைத்தனத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்.